முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளானது அனைத்து முருக பக்தர்களுக்கும் மிகவும் புனிதமானது. பன்னிரண்டு ராசிகளின் அடிப்படையில் அவர்களுக்கேற்ப அறுபடை வீடுகளில் செல்ல வேண்டிய தலங்களை இங்கே பட்டியலிடுகிறேன். ஒன்று, மேஷம் ராசிக்காரர்கள் திருத்தணியில் முருகப்பெருமான் அமைதியாக காட்சி தருகிறார். மேஷ ராசிக்காரர்கள் இங்கு சென்று வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும். இரண்டாம் ரிஷபம் ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் திருச்செந்தூர் மகுட சபை சமுத்திரத்தின் அருகிலுள்ள இந்த தலம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான பலன்களை வழங்கும். மூன்றாம் மிதுனம் ராசிக்காரர்கள் சுவாமிமலை சுவாமிமலையில் முருகன் பிரமனுக்கு உண்மையை கற்றுக் கொடுக்கும் இடம். மிதுன ராசிக்காரர்கள் இங்கு சென்று ஞானத்தை அதிகரிக்கலாம். நான்காம் கடகம் ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் திருமண சபை என அழைக்கப்படும் இந்த தலம் குடும்ப வாழ்வில் நலன்களை வழங்கும். ஐந்தாம் சிம்மம் ராசிக்காரர்கள் பழனி பழனி மலை குற்றாலத்தில் உள்ள முருகப்பெருமான் தன் தவத்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆற்றல் மற்றும் மன வலிமையை அளிக்கிறார். ஆறாவது கன்னி ராசிக்காரர்கள் திருத்தணி திருத்தணியில் வழிபடும் போது கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவர். ஏழாம் துலாம் ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சமுத்திரக்கரையில் அமைந்த இத்தலம் துலா ராசிக்காரர்களின் மன அமைதிக்கும் வாழ்க்கையில் சீரான சமநிலைக்கும் உதவும். எட்டாவது விருச்சிகம் ராசிக்காரர்கள் பழனி பழனியில் வழிபடும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன உறுதி கிடைக்கும். ஒன்பதாவது தனுசு ராசிக்காரர்கள் சுவாமிமலை சுவாமிமலையில் வழிபடுவதால் ஞானம் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். பத்தாம் மகரம் ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப நலன்களை மேம்படுத்த இந்த தலம் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பானது. பதினோராம் கும்பம் ராசிக்காரர்கள் திருத்தணி திருத்தணியில் முருகனை வழிபடுவதால் தன்னம்பிக்கை மற்றும் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். பன்னிரெண்டாம் மீனம் ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் மீன ராசிக்காரர்கள் இங்கு சென்று வழிபட்டால் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மன அமைதியை அடைய முடியும். அறுபடை வீடுகளில் எங்கு சென்று வழிபட்டாலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் முருகன் அருள் கிடைக்கும்.